Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினால் உக்ரைன் மீது வீசப்படுகின்ற ஏவுகணைகள் சாதாரணமாக மனிதர்களை கொல்வது மட்டும் அல்ல, அந்த ஏவுகணைகளில் இருந்து பரவி செல்லுகின்ற வெடிமருந்தினுடைய புகை சாதாரணமாக போர்க்களங்களில் பாவிக்க கூடாத சர்வதேச கிரிமினல் குற்ற செயல்கள் என்று வர்ணிக்கப்பட்ட மூலகங்களை கொண்டு உருவாக்கி இருப்பதாகவும் இந்த இரசாயன கலவைகள் மிக ஆபத்தானவை என்றும் உக்ரைன் தரப்பிலிருந்து முதல் செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய 447 தாக்குதல்கள் நச்சு புகையை பரவவிடும் தாக்குதல்களாக இருந்திருக்கின்றன. இதில் கலக்கப்பட்டிருந்த அதிகமான நஞ்சு கொண்ட வெடிபொருட்கள் K51 RGVO என்கின்ற நச்சு பதார்த்தங்களை உள்ளடக்கி இந்த குண்டுகள் தயாரிக்கப்பட்டிருப்பதாக உக்ரைன் தெரிவித்திருக்கின்றது. எனவே ரஷ்யா மக்களை கொல்வது ஒருபுறம், காயமடைந்தவர்கள் மறுபுறமாக ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் பறிக்கின்ற ஒரு தாக்குதலை நடத்துகின்றது என்பது அல்ல, ரஷ்யா சர்வதேச சட்டங்களுக்கு எத்தகைய மதிப்பும் மரியாதையும் கொடுக்காத ஒரு நாடு என்பது உக்ரைனினுடைய வாதத்திற்கான நியாயப்பாடாக இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் அயல் நாடுகளை கூட கவனத்தில் எடுப்பதில்லை என்றும், நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற லெட்லாண்டின் மீது பறந்து சென்ற ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம் ஒன்று லெட்லாண்டில் வெடிகுண்டுடன் விழுந்திருக்கின்றது. இது வெடித்து சிதறிய பொழுது இதனுடைய உதிரி பாகங்களை சோதித்த பொழுது ஈரானில் தயாரிக்கப்பட்ட ஜாகிட் ஆளில்லா விமானம் என்பதை உறுதி செய்திருப்பதாகவும், நேட்டோ நாடு ஒன்றின் மீதான தாக்குதல் போல இது அமைந்திருப்பதாகவும், இதன் சிதிலங்கள் ருமேனியா நாட்டிற்குள்ளும் பரவி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. லெட்லாந்து நாட்டினுடைய உயர்மட்ட ராணுவ பேச்சாளர் ப்ளூம்பெர்க் பத்திரிகை அளித்த பேட்டியில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ரஷ்ய படைகள் டொனியட்ஸ் பகுதியில் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கின்றன. அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான வல்லமையை உக்ரைனிய படைகள் தொடர்ந்தும் இழந்த நிலையில் தான் இருக்கின்றன. பொக்கோரோஸ் பிராந்தியத்தில் ரஷ்யா முன்னேறி கொண்டிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரங்களில் மிம்ருக், ஒடியான் ஆகிய இரண்டு நகரங்களை ரஷ்யா கைப்பற்றி இருக்கின்றது. இதை உக்ரைனினால் தடுக்க முடியவில்லை என்பது உண்மைதான். அதேவேளை இந்த மாதம் ரஷ்ய படைகளும் சீன படைகளும் இணைந்து புதிய கடற்படை பயிற்சியை ஜப்பானிய கடல் பிராந்தியத்தில் ஒக்கோட்ஸ் கடல் பகுதியில் செய்ய இருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்களும் குண்டுவீச்சு விமானங்களும் அங்கு விரைந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து கடற்படை பயிற்சியை எடுப்பது இதுதான் முதல் தடவை அல்ல, இதற்கு முன்னரும் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் சமீபத்தில் ரஷ்யாவினுடைய சீனாவினுடைய அரசு கட்டுப்பாட்டில் இல்லாத தனியாரினுடைய ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் மீது அமெரிக்காவினுடைய கடுமையான கட்டுப்பாடுகளும் கருப்பு பட்டியலும் விதிக்கப்பட்டதன் பின்னதாக கடும் சீற்றமடைந்த நிலையில் இருக்கின்றன இந்த நாடுகள். இது சிவிலியன்கள் மீதான தடையாக இருப்பதாகவும் குறை கூறுகின்றன. எனவே இந்த தடவை பசிபிக் பிராந்திய பயிற்சியானது தணல் கக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த போர்க்களத்தில் இதுவரை சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா ஆகிய 4 நாடுகளும் இணைந்த அச்சு இதுவரை உருவாகி இருப்பதாக மேற்கு நாடுகள் அடையாளமிட்டிருக்கின்றன. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்திலே தோல்வியடைந்த ஜெர்மனி, ஜப்பான், இத்தாலி ஆகிய மூன்று நாடுகளையும் இணைத்து ரோம், பெர்லின், டோக்கியோ அச்சு என்று கூறி அதை நேசப்படைகள் தாக்கி அழித்ததும் அணுகுண்டை வீசி முடித்ததும் இரண்டாவது உலக யுத்தமாகும். இப்பொழுது நான்கு நாடுகளை இணைத்து சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா அச்சு என்று எழுத ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் ஈரான் ரஷ்யாவிற்கு 360 கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகளை வழங்கி இருப்பதாகவும் இதில் 200 குறுந்தூர ஏவுகணைகள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலினால் கார்சன் பகுதியில் 50 பேர் மரணமடைந்து 300 பேர் படுகாயமடைந்தது தெரிந்தது. இவ்வாறு உக்ரைன் ரஷ்ய போர்க்களமானது தொடர்ந்து கொதிநிலையில் தான் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.